தெருக்குத்து என்னவெல்லாம் செய்யும்? வீட்டுக்கு அழகு வாசல், வாசல் முடியும் இடம் சாலை, தெருன்னு சொல்லுவோம். இந்த தெரு அமையும் இடத்தை பொறுத்து இடம் வீட்டின் தலையெழுத்தே மாறும் அப்படிங்கிறது வாஸ்துவோட ஆணித்தரமான உண்மைங்க. எப்படியெல்லாம் இந்த தெரு வந்து வரும் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. ஒரு இடம் வீட்டை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா நான்கு திசைகளில், மூன்று திசைகளில், இரண்டு திசைகளில், இல்லைன்னா ஒரு திசைகளில் மட்டும் கூட இந்த சாலை தெரு வந்து வரலாம். இந்த மாதிரி சா சாலைகள் வரும் இடம் வீட்டோட சாதக பாதக காரணங்களை ஆராய்ஞ்சு அறிஞ்சதுக்கு அப்புறம்தான் அதை வாங்கணும். பஞ்சபூத தத்துவங்கள் அடங்கியது தான் ஒவ்வொரு இடமும் வீடுமே. அதனால் அந்த தத்துவத்தை சிதைத்து போக எதுவுமே அனுமதிக்கக்கூடாது. அதிகப்படியான நேர்மறை விளைவுகளை வழங்கக்கூடிய சரியான நல்ல தெருக்குத்தை பற்றி நன்கு அறிந்ததுக்கப்புறம்தான் ஒரு இடம் வீட்டை வாங்கிறதே ரொம்ப ரொம்ப முக்கியங்க. திசையை பொறுத்து தெருக்குத்தோட பலன் மாறுபடும். நீங்கள் இந்த மாதிரி சரியான தெருக்குத்தை பார்த்து வீடு வாங்கியிருக்கீங்கன்னா கமெண்ட்டில் வந்து எஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அதோட முக்கியத்துவம் எந்த அளவுக்கு இருக்குங்கிறத மற்றவங்க இந்த வீடியோ பார்க்குறவங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நண்பர்களே. சில திசைகள்லேருந்து வரும் தெருப்பார்வை அபரிமிதமான பலன்களை வாரி வழங்கும். சில திசைகளில் வரும் தெருக்குத்து தெருப்பார்வை தீய பலன்களை கொடுக்கும். நல்ல தெருக்குத்து எது, கெட்ட தெருக்குத்து எது அப்படின்னு ஆராய்ஞ்சு அறிஞ்சதுக்கப்புறம் தான் இடத்தையோ இல்லைன்னா வீட்டையோ வாங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். நல்ல தெருக்குத்து கடைக்கோட்டில் உள்ளவரையும் மாட மாளிகையில் ஏற்றி வீ விட்டு அழகு பார்க்குமா. அதே போல் தவறான தெருக்குத்து தீய விளைவுகளை நமக்கு ஏற்படுத்தும். சில வீடு முழுமைக்குமே வந்து தெரு சாலை வரும். இந்த மாதிரி அமைப்பு அதிக கவனத்தோடு கையாளணும். இந்த அமைப்புள்ள இடத்தை இல்லைன்னா வீட்டை வாங்கிறதுக்கு முன்னாடி வாஸ்து விதிகளை பின்பற்றி வாங்கிறது சிறப்பான ஒன்றாக இருக்கும். நல்ல தெருக்குத்து உள்ள இடத்தை தேர்ந்தெடுக்கும் நபர்களோட வாழ்க்கை நேர்மறை நகர்வாக இருக்கும். நல்ல தெருக்குத்து உள்ள இடத்தில் தவறான அமைப்பில் வீடு இருக்கும் பட்சத்தில் சிறப்பான பலன்கள் கிடைக்குமா அப்படின்னு கேட்டால், தவறான தெருக்குத்து உள்ள இடத்தில் வாஸ்துப்படி வீட்டை அமைத்து கொண்டால் என்ன விளைவுகள் நிகழும் அப்படிங்கிறதையெல்லாம் கருத்தில் கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். நல்ல குணநலன்கள் வீட்டில் உள்ள பெரியோர்களை நல்லா பார்த்து கொள்வது, விட்டு கொடுப்பது போன்ற பண்புகளை நாம் வளர்த்து கொள்ளும்போது நமக்கும் கோடீஸ்வர தெருக்குத்து நிச்சயம் வாய்க்கப்பெறும். கோடீஸ்வர தெருக்குத்து உள்ள மனை அமைய திருவெற்றியூர் வடிவுடையம்மனை துணை கொள்வது சிறப்பான பலன்களை நமக்கு ஏற்படுத்துங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.